தவெகவில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் விருப்ப மனுவை பெற்றிருந்தார்கள். முதல் நாளே பத்தாயிரம் பேர் விருப்ப மனுவை வாங்கியிருந்தாங்க. இது தமிழக அரசியல் வரலாறுல எந்த கட்சி தவெகவினர் அதை கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு, ஐம்பதாயிரம் பேர் வாங்கியிருந்தாலும் இதுவரையில் ஐயாயிரம் பேர் கூட இந்த விருப்ப மனுக்களை திரும்ப கொடுக்கல. அதாவது நூறுரூவா கட்டி வாங்கியிருந்தாங்க, பத்தாயிரம் அல்லது ஐந்தாயிரம் பொது தொகுதி அல்லது தனி தொகுதியை பொறுத்து அதுல எவ்வளவு திருப்பி கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த நம்பர்ஸ் வந்து விஜய்க்கே ஒரு ஷாக்கா இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அதை பத்தி தான் அந்த லைவ்ல நம்ம பேச போறோம்.
கடந்த ஆறாம் தேதி முதலே வந்து பனையூர் அலுவலகத்தில் தவெக சார்பில் வந்து விருப்ப மனு விநியோகம் வந்து தொடங்கிருச்சு. ஸோ மற்ற கட்சிகள் மாதிரியே நம்ம வந்து தவெக அந்த கூட்டத்தை சமாளிக்க முடியாத அளவுக்கு அதுக்கு அடுத்து உடனே ஆன்லைன் மூலமாக வந்து வேட்பு மனுக்களை வாங்கிக்குவாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. படிப்படியாக அடுத்தடுத்த நாட்களில் வந்து வேட்பு மனுக்களுடைய அந்த வாங்கக்கூடிய எண்ணிக்கை வந்து அதிகரித்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேலே போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து திரும்பி கொடுக்கும்போது ஐந்தாயிரத்துக்கும் கீழே அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து கேள்விப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் கொடுத்த வேட்பு மனுக்களில் நிறைய வேட்பு மனுக்களில் அந்த டிராஃப்ட் அந்த விஷயங்கள் வை வைக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதன் பின்னணியில் வந்து ஏற்கனவே வந்து அவங்க முடிவு பண்ணிட்டாங்களா, இல்லை இப்போ விருப்ப மனு வாங்கலுடைய நிலை என்ன அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எழுது. இதனுடைய பின்னணி எப்படி பார்க்குறீங்க?
நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஒரு தகவலா இது வந்திருக்கு. நம்ம டிவிகே சைட்ல கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க இன்னைக்கு இன்னும் இன்னும் ரெண்டு நாள் இருக்கு, இன்னைக்கும் நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க, நாளைக்கு ஒரு நாள் இருக்கு, இந்த கடைசி ரெண்டு நாள் இதுல வந்து நல்ல நாள் பார்த்து கொடுக்குறவங்க இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம இதுவரையும் வந்த நம்பர்ஸை அஃபிஷியலாக சொல்ல முடியாது. பட் இன்றைக்கும் நாளைக்கும் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பேர் வராங்க, ஃபிசிக்கலாக நீங்களே பார்க்கலாம். அதனால ஒரு பெரிய நம்பர்ஸ்லாம் தருவாங்க. இப்போ இதுவரையும் பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு தொகுதிக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பேர் வரையும் கொடுத்துருக்காங்க. சில தொகுதிகளில், ஒரு குறிப்பிட்ட சில தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா நூறு பேர் வரையும் தந்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நம்ம அவங்க சைட்லேருந்து சொல்ல மாட்டாங்க, பட் இருந்தாலும் அங்கே விசாரிக்கும் போது நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா ரெண்டு விஷயத்த சொல்கிறாங்க. ஒன்று வந்து ஒரு சுமார் நூறு மாவட்டங்களுக்கு மேலே வந்து தவெகவை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்தே விஜயோட பயணிக்கிறவங்களுக்கு சீட்டு தரப்போறன்றதை ஆல்ரெடி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதாவது அவங்க இனிஷியலாகவே என்ன ஒரு ஐடியாவில் இருந்தாங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபார்முலா, ஐம்பது சதவீத இடங்கள் விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்து வந்தவங்களுக்கும் மீதம் இருக்கிற ஐம்பது சதவீத இடங்களை மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடியவர்கள் இல்லை ஒவ்வொரு பகுதியிலையும் செல்வாக்காக இருக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லி விஜய் மக்கள் இயக்கத்தை சாராதவர்களுக்கு ஐம்பது சதவீத இடங்கள், அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் இடங்கள்ல ஒருவேளை கூட்டணி கட்சிகள் ஏதாவது வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் தர வாய்ப்பு இருக்குது. இப்போ காங்கிரஸ் டிவிகேவோட கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு இருக்கிறதுனால ஒருவேளை காங்கிரஸ் வந்து ஒரு எழுபது இடங்கள்ல நிற்கிறாங்க அப்படின்னா நமக்கு எப்படியும் சீட்டு கிடைக்காது அப்படின்னு சொல்லி அந்த டவுட்ஃபுல்லாக இருக்கிறவங்க எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க, கிளாரிட்டி வரட்டும் அப்படின்னு. ஒவ்வொரு மீட்டிங்லையுமே வந்து அந்த டெவலப்மெண்ட்ஸும் கவனிக்கிறாங்க. இப்போ முதல்ல சேலத்தில் விஜய் பேசுறதுக்கு முன்னாடி வரையும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கூட விருப்ப மனுக்கள் ரிட்டர்ன் வரலன்ற ஒரு செய்தியும் இருந்துச்சு. சேலத்தில் விஜய் பேசின அப்புறம் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கு. அதனால இன்னும் சில பேர் வந்து விருப்ப மனுக்களை சப்மிட் பண்ணியிருக்காங்க. பட் அந்த ஐம்பதாயிரம் பேர் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு எண்ணிக்கையாக ஒரு பெரிய செய்தியாக இருக்குன்றதுனால அதை பண்ணிட்டாங்க.
அவங்க ஆரம்பத்திலேயே ஒரு வேளை பத்தாயிரம் ரூபா கட்டி தான் நீங்கள் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா நம்பர்ஸ் இவ்வளோ பெருசாக வந்திருக்குமான்றது சந்தேகம் தான். எல்லா கட்சிகளையும் வர மாதிரியான எண்ணிக்கை இருந்திருக்கும். பட் மற்ற கட்சிகளை ஒப்பிடும்போது, மற்ற திராவிட கட்சிகளை ஒப்பிடும்போது இங்கே ஒரு ஆர்வம் இருக்குது. தாவேக்கால இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இல்லை ஒவ்வொரு தொகுதியிலையும் தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே தனியார் தேர்தலில் நின்றவர்கள், இல்லைன்னா வேற ஏதாவது கட்சியில் வாய்ப்பு இழந்தவர்கள்னு எல்லாருமே முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் பெரிய செட்பேக்காக அவங்களுக்கு ஆனது என்ன அப்படின்னா, ஒரு நூறு தொகுதிக்கு மேலே யார் யார் நிற்க போகிறாங்கன்றது இன்டர்னலாக அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அந்த தொகுதிகளில் விருப்ப மனுக்களை தருவதற்கு தயங்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு சீட்டு கொடுக்க போகிறாங்கன்னு உறுதியாயிருச்சு, நம்ம ஏன் கொடுக்கணும், அப்படி இல்லைனாலும் எதுக்கு தேவையில்லாமல் மாவட்ட செயலாளருடைய எதிர்ப்பை நம்ம சம்பாதிக்கணும், அதனால் அவர் பேர்லேயே கொடுத்துருவோன்னு கொடுக்குறவங்க இருக்காங்க. இல்லை வாங்கினாலும் அதை ரிட்டர்ன் பண்ணாமல் இருக்காங்க. அதுதான் ஒரு முக்கியமான ஃபேக்டராக சொல்லப்படுது.
இதில் இன்னொரு சிக்கல் என்னன்னா, விஜயோட மக்கள் இயக்கத்திலையும் சரி, கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் சரி, மாவட்ட தலை தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் அப்படின்ற மாதிரியான அந்த முக்கியமான மாவட்ட அளவில் உயர் பொறுப்பில் நிறைய பேர் பயணம் செஞ்சு வந்திருப்பாங்க. இப்போ அவங்க வந்து சீட் எதிர்பார்த்துருப்பாங்க. இப்போ இவங்க வந்து விஜய் கட்சி தாவேக்கனுடைய தலைமையில் பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற ஃபார்முலாவில் இப்போது கட்சி சாராத சில நபர்களுக்கு கொடுக்கும்போது அந்த இடத்துல எப்படி வந்து ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும்? அந்த கட்சியினுடைய தேர்தல் பணிகளில் வந்து அந்த அதிருப்தி வெளிப்படாதா?
இது வந்து எல்லா அரசியல் கட்சிகள்லையுமே இருக்கக்கூடிய சிக்கல் தான். அது தாவேக்காலையும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் விஜய் தொடக்கத்தில் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் அப்போவே சொன்னாங்க. அதாவது என்னன்னா, கட்சியில் மாவட்ட செயலாளர்களாக நியமிக்கப்படுபவர்களில் விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான் இருக்கணும். அதில் நீங்கள் வந்து மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் ப்ரியாரிட்டி கொடுக்காதீங்கன்னு சொல்லி ஒரு தொண்ணூறு சதவீதம் வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் மக்கள் இயக்கம் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்களாக தான் இருப்பாங்க. மீதம் இருக்கிற ஒரு பத்து சதவீதம் தான். உதாரணத்துக்கு தூத்துக்குடியில் ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ அமமுகலேருந்து வந்த ஒருத்தர் வந்து மாவட்ட செயலாளராக இருக்கிறதா சொல்கிறாங்க. அது மாதிரி வேறு சில கட்சிகள்லேருந்து வந்தவங்க இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சதவீதம் தான் இருப்பாங்க ஓவராலாக. மீதம் இருக்கிற தொண்ணூறு சதவீதம், அதாவது கட்சியோட கட்டமைப்பு அப்படின்றது முழுக்க முழுக்க விஜய் மக்கள் இயக்கமாக தான் இன்னும் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்ட்லேருந்து வரவங்களுக்கு பிஜேபியில் கிடைக்கிற முக்கியத்துவம் விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்து வரவங்களுக்கு தாவேக்கால இருக்குது. என்ன அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது அப்படின்னா, நாளைக்கு கடைசி நேரத்தில் வேட்பாளராக அறிவித்த பிறகு யாராவது வேற மாற்றுக் கட்சியில் போய் சேர்றது, இல்லை அந்த வேட்பாளரை விலைக்கு வாங்குறது, இதெல்லாம் நடக்கும்ன்றதுனால முடிந்த வரைக்கும் அவங்க நம்பகத்தன்மை வாய்ந்த ஆட்கள், புஸ்ஸி ஆனந்த் யாரை வந்து நம்புறாரோ, அவர் யாரை கை காமிக்கிறாரோ அவங்களுக்கு தான் அதிகபட்சமாக சீட் தராங்க. அதை தவிர்த்து மற்ற இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏதோ ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங்கோட இல்லை முன்கூட்டியே வந்து அவங்கள ஒரு தேர்தல் செலவுக்கான டெபாசிட் பண்ண சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. கேள்விப்படும் போது இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய பயமே என்ன அப்படின்னா, கடைசி நேரத்துல திமுக அதிமுக தரப்புல இருந்து வேட்பாளர்களை விலைக்கு வாங்கக்கூடிய நடவடிக்கை இருக்கலாம், அதனால அந்த அதுக்கு ஈல்டாகக்கூடிய நபர்களை நிறுத்திடக்கூடாது. இரண்டாவது குற்றப்பின்னணி இருக்கிறவங்களை யாரையும் உள்ள கொண்டு வந்துடக்கூடாது, அப்படி வந்தால் அது கட்சியோட இமேஜை பாதிக்கும் அப்படிங்கிற இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் வச்சுதான் அவங்க வேட்பாளர்களை தேர்வு செய்யறாங்க. ஏற்கனவே நம்ம பல ஊடகங்கள்ல செய்தி வெளியான மாதிரி ஒவ்வொரு தொகுதிக்குமே மூணு வேட்பாளர் வரைக்கும் அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல இருந்து தான் யாராவது ஒருத்தர் அவங்க அறிவிக்க போறாங்களே தவிர பெரிய அளவுக்கு எதிர்பாராத நபர்கள்லாம் வருவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
அதே மாதிரி இந்த விருப்ப மனுவை பொறுத்த வரைக்குமே தவெக தலைவர் விஜய் வந்து எந்த தொகுதியில் போட்டியிடுவார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து வந்து அரசியல் புரசலாக வந்து வெவ்வேறு நிறைய தொகுதிகளை வந்து முன் வச்சு தகவல்கள் வெளியாகிட்டே வந்துகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விருப்ப மனு தாக்கல் செய்யும் போது கூட ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் ஒரு நூறு விருப்ப மனுக்கள் வந்து விஜய் பெயரை போட்டு நாங்கள் தாக்கல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் கேள்விப்பட முடியுது. ஸோ இறுதிக்கட்டமாக அவர் வந்து விஜய் வந்து போட்டியிடுவதற்கான தொகுதிகள் வந்து எது வந்து ஃபைனலைஸ் ஆகிட்டு இருக்கு, இல்லை வந்து அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க?
அது இதுக்கு முன்னாடியே வந்த செய்தி அடிப்படையில் இரண்டு தொகுதிகள் அப்படிங்கிறத அவங்க சைட்லேயும் உறுதிப்படுத்துகிறாங்க. அவங்க தலைமை கழக நிர்வாகிகள் அவங்ககிட்ட விசாரிக்கும் போது இரண்டு தொகுதியில் அவர் போட்டியிடுறது கன்ஃபார்மு. சென்னையில் விருகம்பாக்கம் அப்படின்றதான் அவருடைய சாய்ஸாகவே இருக்குது. தொடக்கத்துலேருந்தே நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே இதை வந்து பிரேக் பண்ணியிருந்தோம். ஊடகங்கள்ல இப்போ தான் வருது. பட் விருகம்பாக்கம் அப்படின்றது தான் அவருடைய ஃபஸ்ட்டு சாய்ஸு. திருச்சி கிழக்கு அப்படிங்கிறது அவங்க எடுத்த இன்டர்னல் சர்வேஸ், இப்போ வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனம் மூலமாகவும் தாவேக்காவுக்காக சில ஏஜென்சிஸை வந்து ஹையர் பண்ணி அவங்க இந்த மாதிரி சர்வேலாம் எடுக்க சொல்லியிருக்காங்க. அப்படி எடுக்கிற இதில் பார்க்கும்போது தவெகவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தொகுதியில் திருச்சி கிழக்கு இருக்கும். அதுக்கு பல காரணங்கள், தொகுதியினுடைய பரப்பளவு கம்மியாக இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினருடைய எண்ணிக்கை, இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ்லாம் இருக்கிறதுனால விஜய் மாதிரி ஒரு பாப்புலரான ஸ்டார் அங்கே போய் கேண்டிடேட்டாக நின்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால அவர் திருச்சி கிழக்கு கிழக்கையும் கன்சிடர் பண்ணுறாரு. ஏன்னா சென்னையில் மட்டும் கண்டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா ஜெயிச்சிருவாங்கன்னு நம்புறாங்க. ஆனால் அது வந்து சென்னைக்குள்ளே மட்டும்தான் டிவிகே இருக்குது, அதனால தான் சேஃபாக விஜய் அங்கே போய் போட்டிடுறாருன்னு சொல்லிடுவாங்க. அதனால சென்னை இல்லாத ஒரு இடத்துல ஒரு சென்ட்ரல் ரீஜனில் போட்டியிடும் போது அங்கேயும் ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அங்கேயும் ஒரு பாசிட்டிவான இம்பாக்டை ஏற்படுத்த முடியுன்றதுனால அங்கே சூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய ஊர்களில் இது எல்லா கட்சியிலையும் இருக்க மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு கூட ஒரே ஒரு நபர் மட்டுமே நூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில் எடப்பாடி போட்டிடணும்னு சொல்லி பல லட்ச ரூபா வந்திருக்கும் அந்த அமௌண்ட்டே. அதை கட்டி அவர் வந்து விருப்ப மனு வாங்கியிருக்காரு. அந்த மாதிரி விஜய் மீது தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு அன்பை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் பெரும்பாலும் தனி தொகுதிகளை தவிர்த்து, ஏன்னா அவர் போட்டியிட முடியாது, பொது தொகுதியில தான் போட்டியிட முடியுன்றதுனால அந்த அடிப்படையில் அவருக்கான விருப்ப மனுக்களை கொடுத்துருக்குறாங்க. பட் இறுதியான அறிவிப்புன்றது இந்த மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்குள்ளே வந்துரும்னு சொல்கிறாங்க.
விருப்ப மனுன்னு சொல்லும்போது கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பேசாமல் இருக்க முடியாது. இப்போது தவெக பக்கம் காங்கிரஸ் வருது அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் தொடர்ந்து அடிபட்டுட்டே இருக்கு. அதே மாதிரி திமுக கூட்டணியில காங்கிரஸ் ஒரு விதமான தொகுதி பங்கீடு, கூடுதல் தொகுதி கேட்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை முன் வச்சு தொடர்ந்து குடைச்சல் கொடுத்துட்டே இருக்காங்க. இப்போது தவெக சைடில் இறுதியாக வடிவம் ஒரு ஃபைனல் ஷேப்பாக வரக்கூடிய கூட்டணி அப்படின்னா அது எப்படி இருக்கும்? இப்போது அவங்களுக்கு வந்து எவ்வளோ ஒதுக்கிட்டு தவெக வந்து அதிகபட்சமாக எத்தனை தொகுதிகளை போட்டியிடலான்ற மாதிரியான திட்டங்கள் இருக்காங்க?
தவெகவை பொறுத்த வரைக்கும் இப்போ சில கட்சிகள் அவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதா தான் சொல்கிறாங்க. ஆனால் பேசக்கூடிய கட்சிகள் எதுவுமே அவங்களோட ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் பார்ட்னராக இருக்கக்கூடிய கட்சிகள் கிடையாது. அவங்களையெல்லாம் அவங்க கூட்டணியில் சேர்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆரம்பத்திலே ஒரு பேட் இம்ப்ரெஷன் உருவாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வெளிப்படையான விஷயம்தான்.
திமுக அதிமுக தரப்புல கூட்டணி செட் ஆன பிறகு யாரெல்லாம் இன்னும் முடிவெடுக்காமல் இருக்காங்க, எந்த பக்கமும் போகாமல் இருக்காங்கன்னு பார்த்தாலே அவங்களெல்லாம் தாவேக்காவோடு சேர்த்தா அவங்களுக்கு என்ன இமேஜ் வரும்ன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அவங்களுக்கு பொலிட்டிக்கலாக அட்வைஸ் பண்ணக்கூடிய வியூக வகுப்பாளர்களும் அதை தான் சொல்லியிருக்காங்க. இப்போ காங்கிரஸ் வருது, காங்கிரஸோடு சேர்ந்து இந்த கட்சிகள்லாம் இருந்தால் கூட தெரியாது, அது ஒரு கூட்டணியாக பார்ப்பாங்க. எங்களுக்கும் அவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சம்மந்தம் இல்லை, நாங்கள் இது ஒரு தேர்தல் உடன்பாடுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அப்படி காங்கிரஸ் இல்லாமல் வெறுமனே இவங்க மட்டும் கூட்டணிக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா மக்கள் நல கூட்டணி டூ பாயிண்ட் ஓவாக இது மாற வாய்ப்பு இருக்கிறது. அது வந்து மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டராக மாறிடும். எலெக்ஷன் தொடங்குறதுக்கு முன்னாடியே தவெக தோத்த மாதிரி ஆயிரும்ன்றதுனால தனியாக போகிறதுன்றது ரசிகர்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். தவெக வாங்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டுக்கும் விஜய் மட்டுமே கிளைம் எடுத்துக்கலாம். அதனால அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அப்படின்றது இப்போதைக்கு தனித்து போட்டியிடுவதாக தான் இருக்குன்றாங்க. ஏன்னா காங்கிரஸ் வரும் வராதுன்ற ஒரு உறுதியான நிலை இருக்கிறதுனால டூ தேர்ட்டி ஃபோரையும் கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க தயாராகிறாங்க. அதை தாண்டி யாராவது அவங்களோட கூட்டணிக்கு வராங்கன்னா அது சின்ன சின்ன கட்சிகளாக தான் இருக்கும். அவங்க எல்லாருமே விசில் சின்னத்தில் தான் போட்டியிடுவாங்க. திமுக அதிமுக போன்ற ஒரு பவர்ஃபுல்லான சிம்பிள் இல்லாத நிலையில் விசில் தான் அவங்களுக்கு பெரிய பவர்ஃபுல்லான சிம்பிளாக இருக்கும் சின்ன கட்சிகளுக்கு. அதனால விசில் சிம்பிளே டூ டூ தேர்ட்டி ஃபோர் கான்ஸ்டியூன்சிலையும் அவங்க களமிறங்க வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸ் ஒருவேளை வந்தால் இந்த கணக்குகள் மாறலாம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா தாவேகாவுடைய தேர்தல் அறிக்கை கூட அந்த மாத இறுதியில் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்ச் இரண்டாவது வாரத்தில் தேர்தல் தொடர்பான அறிவிப்பு வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தாவேகானுடைய தேர்தல் பணிகள் எப்படி போகுது, விருப்ப மனுக்கள் மூலமாக யாரெல்லாம் வேட்பாளர்களாக நிறுத்த போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.